நண்பர்களுக்கு வணக்கம். மூக்கில் சதை வளர்ந்தால் என்ன செய்வது? Nasal follicles. மூக்கு அப்படின்னா எல்லாருக்கும் கொஞ்சம் பயம் இருக்க தானே செய்யும். மூக்கில் தானே சுவாசிக்கிறோம். ஏதாவது ஒன்றுன்னா உடனே நம்ம போய் ENT doctor பார்க்கலாமா? மூக்கில் என்ன பிரச்சனை, ஏன் நமக்கு இங்கே மாதிரி வலிக்குது, உறுத்துது, எல்லாமே யோசிப்போம் தானே. ரொம்ப எளிமையான 3 வீட்டு வைத்திய முறைகள். டிப் நம்பர் 1, செக்கில் ஆட்டின அல்லது வீட்டில் அரைச்ச தேங்காய் எண்ணெய், பச்சை கற்பூரம், இந்த 2 பொருள் போதும். பச்சை கற்பூரம் நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கிது, சூப்பர் மார்க்கெட்ஸ்லையும் கிடைக்கிது. கொஞ்சம் நல்லதாக பார்த்து வாங்கிக்கலாம். ஏன்னா நம்ம மூக்கில் அப்ளை பண்ண போகிறோம். தேங்காய் எண்ணெய், பச்சை கற்பூரம், இந்த 2 பொருள் மட்டும்தான். ஒரு சின்ன வாணலிலேயோ அல்லது தாளிக்கிற கரண்டிலேயோ வச்சுட்டு தேங்காய் எண்ணெயை கொஞ்சமாக விடலாம். ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கணும். சிம்மில் வச்சு நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா பச்சை கற்பூரத்தை கைகள்லையே நசுக்கிக்கலாம். நல்லா கைகள்லையே நசுக்கிட்டு அந்த எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அதில் போட்டோம்னா புகை வரும். அந்த புகையை நம்ம மூக்கு பக்கத்தில் வச்சு சுவாசிக்கணும். புகையை சுவாசிச்சுட்டு சூடு ஆறுனதுக்கப்புறமா வெது வெதுப்பான சூட்லேயே கைகளில் எடுத்து மூக்கில், நெத்தி பொட்டில், மார்பு பகுதிகளெல்லாம் நல்லா கையால் தடவணும். அந்த இளம் சூட்டோடையே தடவணும். கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு அது ரிலீஃப் ஆகிறதுக்கு ஆரம்பிக்கும். உடனே ஆரம்பிக்காது. 3 நாள் தொடர்ந்து செய்யணும். காலை, மதியம், இரவு அப்படின்னு 3 நாள் தொடர்ந்து செய்யணும். அந்த புகை நம்ம மூக்கில் பட்டுக்கிட்டே இருக்கணும். பட்டுக்கிட்டே இருக்கிறப்ப தான் அது கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். புகை மூக்குலையும் படணும், தடவும் செய்யணும். அடுத்தது மூலிகை சாம்பிராணி. இந்த டிப் நம்பர் 2 நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்கள்லாம் முன்னாடி ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்த விஷயம்தான். வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் சாம்பிராணி போடுவாங்க. இந்த விஷயங்கள்லாம் நோய் வர்றதுக்கு முன்னாடி தடுக்கிறதுக்காக தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம நோய் வந்ததுக்கப்புறமும் இந்த விஷயங்களை ஃபாலோ செய்யலாம். அடுத்தது வேப்பிலை. வேப்பிலை கொழுந்து, வேப்பிலை பூ எது கிடைக்குதோ அதை நம்ம மூக்கு பக்கத்தில் வச்சு நுகர்ந்து பார்க்கணும். பச்சை கற்பூர எண்ணெய் புகை, வேப்பிலை, மூலிகை சாம்பிராணி, இந்த 3 நாளையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். 3 நாள் தொடர்ந்து செய்யணும், அதுதான் முக்கியம். அதுக்கப்புறமா நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆக ஆரம்பிச்சிடும். விருந்தும் மருந்தும் 3 நாள் தானே. இந்த நேரத்தில் குளிர்ச்சியான பொருட்களை தவிர்த்து மிளகு, மஞ்சள் பொடி, உப்பெல்லாம் கொஞ்சம் அதிகமாக சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டா போதும். 3 நாளில் 95% குணமாயிடும்.
3 நாட்களும் இந்த மாதிரி செஞ்சிட்டே அதுக்கப்புறமும் சரியாகலை அப்படின்னா தான் நம்ம ஆலோசனைக்கு மருத்துவரை நாடணும். இந்த மாதிரி செய்து பாருங்கள், கண்டிப்பாக ரிலீஃப் ஆகிடும். மூக்கில் இருக்கக்கூடிய சதை வளர்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ சுகப்பிரசவம் பற்றிய விழிப்புணர்வு பதிவு. காத்திருங்கள். நன்றி நண்பர்களே.